வகுத்த ஒதுக்கி எனக்கு மரம் கொடுத்ததா யாரு? ஈரல ஒதுக்கி எனக்கு கொடுத்ததா யாரு கூப்பிடுறா? மணமகளுக்கு மாறுமேக்கு தனி தலைவர் வருதுடா.
ராமு.
ஒத்த சடைய ஓராயிரம் பல்லுடையவே என் பேர் பல்லன் ஒரு சத்து கூப்பிடுறான். ஆதியூர் வயக்காடு அந்த 60 அடி கொண்டத்துல அக்கனி பாறையாடு அந்த ஆதியூர் கொண்டாயோர் சத்து கூப்பிடுறான். தாமரமரியனாச்சி அவன் இருந்து பத்தெடுத்தா அண்ணர் இருவருக்கு ஆள வந்தா ஒரு சத்து வருதுடா. தலப்பால இருக்கு தங்க சுருளி கத்தி. அடா முதல்ல அந்த ஆவி எடுத்துட்டா ஒரு தாமடு மூடி பண்ணி விட்டா.
பெத்த குருவே, பேர் வச்ச மாதாவு, என்னை வளர்த்த குருவே, எனக்கு வரம் கொடுக்கும் தாயார் வாங்க. ஆதியூர் மன்னத்துல அதிகாரம் கொண்டவா எங்க ஆத்தாள் ஈஸ்வரியா என்ற பத்திரகாளி கூட்டம். தெற்கு தெருவு தேரோடு வீதியில அக்கினி சட்டி கையிலேந்து என்ற கொண்டத்துக்காளி கூப்பிட்டு. ஆலாங்காட்டு மன்னத்துல எனக்கு அரசு வட்டம் அதிகாரம் கொடுத்து என்ற ஐயன் அதிகாரி என்ற ஆலாங்காட்டு வருது. நான் ஒரு ஆளின் மேல் பள்ளி கொள்ளும் ஆதிமுடி ரகுராம, நான் திருப்பாற்கடலில் பள்ளி கொள்ளும் தெய்வமுடி ரகுராம. எனக்கு அல்லந்திருநீரு அடிநெத்தி ஒன்றாமோ, இல்லந்திருநீரு ஈழ்நெத்தி ஒன்றாமோ. நான் இந்த வனம் கடந்து இருள வனம் ஜோங்குமிட்டு, நான் கள்ளி வனம் கடந்து கருணச்சி காணுமிட்டு இந்த அன்ன களத்துக்கு நான் ஆனந்த கூத்தாடலான்னு வந்திருக்கிறேன் கண்டையா. நான் ஆனந்த கூத்தாடுற இந்த அன்ன களத்துல நீ கொட்டி கொடுத்து கொண்டாடி வந்துட்டீன்னு இந்த வரக்காத்தா வம்சம் ஒரு நாளுக்கு ஒரு நாள் உத்தாரமா அப்படி.
இந்த காராம்பரிசி வத்த கார்மேகம் சாம்புகா, வீரப்பரிசி வத்த வீரமலையும் சாம்புகா, சங்கை பரிசி வத்த சாதி மறி கொழுந்து நீ இருக்கப்பட்ட வாசம் 24ஐயுமே படிச்ச வாசம் 18யுமே இந்த இடத்துல நீ பாங்கா கப்பிச்சுக்கிறது மெய்யா இருந்துட்டா என்னோட ஐயன் அதிகாரி அடா தோல்ல தொட்ட கட்டி தொட மேல நடவலைக்கு அவன் மார்ல தொட்ட கட்டி மடி மேல நடவலைக்கு வாரண்டி. நான் அக்னி பந்தத்துக்கு ஆசைப்பட்ட பாவிடா, நான் தீவெட்டி பந்தத்துக்கு பேராசைப்பட்டவே. நான் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அக்னி வளர்த்தா அதுல முடியும். இது ஒரு சிங்கமுகம் பல்லாக்கு, இது சிவனோட இதையை வெட்டி. இது ஒரு பஞ்சமுகம் பல்லாக்குடா, இது பரமனோட இதையை வெட்டி. இது ஒரு ஆனமுகம் பல்லாக்கு, இது அவனோட இதையை வெட்டி.
இஷ்டா கூப்பிடு வருவான் பாரு, அவன் அப்பவே கூப்பிட்டான்.
இது எக்கோடி காலத்துக்கு ஆட்டுக்கும் குளத்துக்கு அக்காத தீவெட்டி.
உனக்கு கேம் விளையாண்டுக்கிறேன்.
எங்க நாளைக்கு ஒரு 12 மணி நேரத்துக்கு அட நாங்க கல்ல கரழுவோம், நாங்க ஒரு கருமலையும் தாண்டுவோம், அட நாங்க ஒரு முள்ள முழுங்குவோம், நாங்க ஒரு முதுமலையும் தாண்டுவோம். அட நாளைக்கு 12 மணி நேரத்துக்கு ஒரு ரத்த படுகளம், இது ராமரோட போர்க்களம், இது ஒரு உதரப்படுகளம், அது உத்தமையா போர்க்களம். பாம்புக்கு பல்லுல விஷம் கண்டியா? அட பாம்போட குட்டிக்கு நாவுல விஷமடா. என்னடா ஐயன் அதிகாரிக்கு ஒரு பார்வையில விஷமடி. நாங்க ஒரு கிழக்க போய் மேற்க திரும்புற போது நாங்க தவற குட்டி எத்தனையுமே நாங்க தாவி எடுப்போம் கண்டியா? நாங்க எதுக்கிற குட்டி எத்தனை எவ்வளவு சேர்த்து. நாங்க ஒரு பச்சை பட்டு உடுத்தி, நாங்க பவள நகை மேல உடுத்தி, நாங்க ஒரு பாதையில போயிட்டோம். அட பாதையில போகுஞ்சனம் எங்களை ஒரு பாப்பா பொறப்பும்பா, பார்த்த ஜனம் பாவம்பா, அந்த பரமனோட தேவிம்பா. அண்ண களரி இந்த ஆயிரம் வல்ல காட்டிலே நாங்க அண்ணனும் தம்பியுமே ஆடுன களரி ஒரு அண்ணன் மனசுல மாமன் மச்சனுமே பாடுன களரி இது பாலாறும் செலவு கண்டியா?